இன்றைக்கி சின்ன மருமகளில் தமிழ்ச்செல்வி மண்ணெண்ணெய் கேனை கொண்டு வந்து செல்லதுரை கையில் கொடுத்துட்டு, நீ எல்லாம் கொளுத்துட்டு சாவு, நீ எதுக்கு உயிரோடு இருக்க, நீ உயிரோடு இருக்கிறதுக்கு பதிலாக செத்து போகிறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவோம். செல்லதுரையும் அந்த தப்பை நினச்சிக்கிட்டு இனி நான் வாழ்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்து நம்ம மகன் சொன்ன மாதிரி செத்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் கேனை எடுத்துகிட்டு மேலே ஊற்ற பார்க்குறாங்க. செல்லதுரையோட அம்மா மண்ணெண்ணெய் கேனை பிடுங்கி சப்புன்னு கணத்தில் ரெண்டு அறையை விட்டுட்டு, அறிவு இருக்காடா உனக்கு, அவள் கொளுத்துட்டு சாக சொன்னால் அப்படியே செத்து போயிடுவியா, நீ திருந்தி மறுவாய்ப்பு கேட்கணும், இந்த அளவுக்கு இருந்தால் எந்த பொண்ணானாலும் அப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பே கெடுத்துட்டு இப்படி உன் பேரை கெட்டு போய் வச்சிருக்கியே, தேவையாடா உனக்கு, இனிமேலாவது திருந்துட்டு நல்லபடியாக வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் கேனை பிடுங்கிட்டு அவங்க அம்மா உள்ளே போயிடறாங்க. அடுத்து தமிழ் செல்வி பேக் எடுத்துகிட்டு இனி நான் ஒரு நாள் அந்த ஆள் இருக்கு இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துணிலாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. வசந்தி எவ்வளோ சொல்லியும் கேட்கல. அப்புறம் தமிழ்ச்செல்வியோட தங்கச்சி கை காலில் விழுந்துட்டு, அக்கா தயவு செய்து கூட இருக்கா, என்னை விட்டுட்டு போயிடாதுக்கா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆள் இருந்தால் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கண்டிப்போட தமிழ்ச்செல்வி சொல்லையில். அப்புறம் தமிழ்ச்செல்வியோட அப்பத்தான், ஏம்மா நீ வீட்டுக்குள்ளே இருமா, நீ வீட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லா தகுதி இருக்குது, இது ஒன்றும் அவனோட வீடு கிடையாது, இது என்னோட வீட்டுக்காரோட வீடு, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு முழு உரிமை இருக்குது, வேணும்னா அவன் இனி வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கட்டும், இனி அவன் வெளியே கறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து செல்லதுரைக்கிட்ட, நீ செல்லதுரை தமிழ்ச்செல்வி சொல்கிற மாதிரி நீ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீ என்றைக்கு திருந்தி நல்லபடியாக இருக்கியோ, தமிழ்ச்செல்வி என்றைக்கு மனசு மாறாலோ அன்றைக்கி தான் வீட்டுக்குள்ளே இருக்கணும், அது வரைக்கும் உனக்கு வீட்டுக்குள்ளே இடம் இல்லை, வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் ரூமுக்குள்ளே உட்காந்து அழுத்திட்டு இருக்காங்க. நான் டாக்டருக்கு படிக்கணும், மெடிக்கல் காலேஜில் கேட்ட 1 லட்சம் ஃபீஸை எப்படி கட்டுறது, யார்கிட்ட கேட்குறது, இப்போ புருஷனும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் அனாதையாக கிடக்கிறேன், யார்கிட்ட போய் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறம் தமிழ்ச்செல்வி வயிற்றுல கை வச்சுட்டு அவன் பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு அப்பா இல்லைன்னு கவலைப்படாத, உனக்கு அப்பா அம்மா எல்லாமே நான் தான், நான் உன்னை நல்லபடியாக பெற்று எடுப்பேன், உன்னை நல்லபடியாக பார்த்துப்பேன், நீ இந்த ஐஸோடு வளருவ அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல கை வச்சுட்டு பிள்ளை கூட பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்விக்கு கால் வருது. ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. அவங்க மெடிக்கல் காலேஜ் பேசுகிறோம், நீங்கள் ஒரு வாரத்தில் காலேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அது வந்து ஃபீஸ் கட்டணுமே அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. ஃபீஸா? அதான் நேற்றே கட்டியாச்சுமா உங்கள் பேரில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபீஸ் கட்டியாச்சா? யார் கட்டினா? அதெல்லாம் தெரியாதுமா, தமிழ்ச்செல்வி பேருக்கு 1 லட்சம் ஃபீஸ் கட்டிட்டாங்க, நீங்கள் காலேஜில் ஜாயின் ஆகிற வேலை மட்டும்தான், இனி எந்த ஃபீஸும் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ச்செல்வி யார் ஃபீஸ் கட்டியிருப்பா, யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒருவேளை இவராக இருக்குமோ அப்படின்னு நினைக்கல, அதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்மளை வாய்க்கு வந்தபடி திட்டுனவர் இவராக ஃபீஸ் கட்ட போகிறாரு, அதுக்கு மட்டும் வாய்ப்பே இல்லை, யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. தமிழ்ச்செல்வி யோசிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் கால் வருது. யாருன்னு எடுத்து பார்க்கும்போது ராஜாங்கம் ஃபோன் பண்ணுறாங்க. மாமா நீங்களா, எப்படி மாமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். நான் நல்லா இருக்கேம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் மாமா, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், சேது ரொம்ப கோவமாக இருக்காப்புல, நீ கவலைப்படாதம்மா, நீ எப்படிப்பட்ட பிள்ளைங்கிறது எனக்கு தெரியும், அவன் கொஞ்சம் குடிபோதையில் இருக்காமா, நீ அவனை தப்பாக நினைக்காத, கொஞ்ச நாள் போட்டும் அவனே சரியாயிருவான். சரி நீ எப்போ காலேஜுக்கு போகிற அப்படின்னு சொல்லுவோம். மாமா அது வந்து நீ வருத்தப்படாதம்மா, நான் உனக்கு ஃபீஸ்லாம் கட்டிட்டேன். அப்படியே மாமா? மாமா நீங்களா ஃபீஸ் கட்டினீங்க நான் தாம்மா கட்டினேன், நான் கட்டாமல் உனக்கு வேறு யார் கட்டுவா, நான் இருக்கேம்மா உனக்கு, என் மருமகளா நீ நல்லா படிச்சுட்டு பெரிய டாக்டர் ஆகணும், அதான் உன்னோட கனவு லட்சியம் சொல்லியிருக்கேல, நீ நல்லா படிமா, நான் இருக்கேம்மா உன் கூட அப்படின்னு சொன்னதும் தமிழ்ச்செல்வி கண்ணு கலங்கி ரொம்ப நன்றி மாமா, நீங்கள் இந்த அளவுக்கு இறங்கி வருவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாமா அப்படின்னு சொல்லுவோம். அந்த சேது பையன் ஏதோ கோவத்தில் இருக்காமா, அதான் நம்பிட்டு இருக்க முடியுமா, நீ வருத்தப்படாதம்மா, மாமா இருக்கேம்மா உனக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ச்செல்வி ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே வீவர்ஸ், அடுத்தடுத்து சின்ன மருமகளை இதுதான் நடக்க போகுது.